பாவா வேற நைட்டெல்லாம் நம்ம கிட்ட சம்பளமும் ஏத்த மாட்டேன்றாங்க, செலவும் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாரு. இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே. நம்ம வீட்டில் வருமானமும் கம்மியா இருக்கு. ஒரு வீட்டு மருமகளா நான் என்னதான் பண்றது? இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் அத்தை கிட்ட சொல்லணும். அத்தை, அத்தை, அத்தை!
என்ன மருமக கூப்பிடுற மாதிரி இருக்குது?
அது என்னன்னா, நேத்து நைட்டு தூங்கும்போது பாவா செலவுக்கு மேல செலவு ஏறிட்டே போகுது பாப்பா, நம்ம சம்பள பணமும் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, காசு வேற கம்மியாயிட்டே இருக்கு, வீட்டு செலவு, பாப்பா செலவு, உங்க செலவு, அம்மா செலவு எல்லாம் அதிகாயிட்டே இருக்கு, சம்பளம் ஏத்தி தர மாட்டேன்றாருன்னு நேத்து நைட்டு ரொம்ப ஃபீல் பண்றாருமா. இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அத்தை, ஏதாவது வேலைக்கு போகணும், காசு சம்பாதிக்கணும்.
அப்படியா? ரெண்டு பொம்பளையும் வீட்டுல சும்மாதான் இருக்கிறோம்மா. சரி, நான் ஏதோ ஒரு வீட்டு வேலைக்கு போறேன் மருமகள.
அத்தை, நீங்க எதுக்கு தான் வயசான காலத்துல வேலைக்கு போகணும்? நான் ஏதாவது வேலைக்கு போறேன்.
நீ படிக்கவும் இல்ல. சரி இரு, வர இரு.
அத்தை எங்க போறாங்க?
50 ரூபா ஆச்சுண்ணே. வேற என்ன வேணும்? சரிண்ணா. ஆ, சேர்த்து 50 ரூபா ஆச்சு.
அண்ணாச்சி, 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 அண்ணாச்சி.
என்னக்கா, என்ன என்ன இவ்வளவு அவசரமா வரியா? என்னாச்சு?
அது என்னன்னா,
என்னக்கா ஏன் தயங்கி நிக்கிறிய? சொல்லுக்கா. என்ன ஏதாவது பொருள் வேணுமா? வாங்கிட்டு போக்கா, காசு கூட அப்புறம் வாங்கிக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணாச்சி. என் பையன் சக்திவேலு காது கேட்காத பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்ல அண்ணாச்சி, அதான் உங்களுக்கு தெரியல அண்ணாச்சி.
ஆமாக்கா, உங்க மருமக தான் தங்கமான மருமகளாச்சே, ஏதாவது ரகலை பண்றாளா? சொல்லுங்க, பாத்துக்கலாம்க்கா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணாச்சி, வரவு செலவெல்லாம் ஏறிட்டே போதும் இல்லைங்க. அதான் என் மருமகளுக்கு ஒரு வேலை ஒண்ணு கேட்டு போலான்னு வந்தங்க அண்ணாச்சி.
அட, இதுக்கு ஏக்கா இவ்வளவு சங்கடப்பட்டு கேட்டுறீங்க? நாளையில இருந்தே வர சொல்லுங்க.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி. நாளைக்கெல்லாம் வேண்டாங்க, நான் இப்பவே கூட்டிட்டு வந்துடுறேங்க எங்க மருமகளை.
எதுக்குடா இந்த அம்மா இவ்வளவு அவசரப்பட்டு போகுது?
பாவா சொன்னதுக்கு நாம எப்படியாவது காசு ரெடி பண்ணணும்.
மருமகளே, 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 நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு. ஐயோ சாமி.
என்னாச்சு அத்தை, என்னாச்சு? ஏன் இவ்வளவு அவசரமா ஓடி வரீங்க?
மருமகளே, அண்ணாச்சி அண்ணா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், வேலை போட்டு கொடுத்துட்டாரு. வா.
சரிங்க அத்தை.
10 ரூபாயிலையா 20 ரூபாயிலையா? ம், வேறக்கா? அரை கிலோ.
கோதுமை மாவு அரை கிலோ. வேற?
அண்ணாச்சி, இதே மருமக பாத்துக்கோங்க.
சரிதா, உள்ள வந்து வேலையை பாரு.
காது கேட்காதவ என்ன பண்ண போறாளோ. சரி மருமகளே, பார்த்து வேலை செஞ்சுட்டு சாயங்காலமா வீட்டுக்கு வா.
பேப்பர் எடுத்து.
ஆ ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை.
பேப்பர் பேப்பர். 4 லிட்டர் மைதா. பாப்பா, காயெல்லாம் ஒழுங்கா அடுக்கு.
அண்ணா. ஆ சரிண்ணா. வாழைக்காயா?
காய் காய் கத்திரிக்காய்.
ஆ சரி சரி சரி. எத்தனை வேணும்ண்ணா?
1 கிலோ எடு.
ஒரு கிலோவா? ஒரு கிலோனா எத்தனை காய் எடுக்கணும்? 4 காய். அண்ணா இது போதுமா?
கத்திரிக்காய் இருக்கா? சொரக்காய் இருக்கிற?
ஆ
கத்திரிக்காய் கத்திரிக்காய்.
ஓ கத்திரிக்காவா? சரிண்ணா சரி.
அண்ணாச்சி, இது என்ன கீரை? அது என்ன கீரை?
இருக்கிற அரை கிலோ.
எது கீரை? இது வேறு, இது அரைக்கீரையா?
ம் ம் கத்திரிக்காய் போடுமா?
தக்காளி ஒரு அரை கிலோ கொடுங்க.
பரங்கிக்காடுமா?
அண்ணா
பரங்கிக்காய் பரங்கிக்காய்.
என்ன சொன்னாங்க? பப்படம் எடுக்க சொன்னா என்ன திட்டுவாரு.
என்னம்மா பரங்கிக்காய் இருக்கிறது நிக்கிறா?
பப்படம் பப்படம்.
எடுமா பரங்க பரங்கிக்காய்.
என்ன
உருண்டை உருண்டையா இருக்குல்ல பரங்கிக்காய். எங்க பாரு,
உருண்டையா உருண்டையா பப்படம் இருக்கு.
எங்க இங்க பரங்கிக்காய் பரங்கிக்காய் எடுமா.
ஓ இதா கோசு. சரி சரி அண்ணா என்னங்க கோசு?
அட என்னம்மா பூசணிக்காய் கோதை எடுத்துறதா? சரி நீ வா, உள்ள வந்து பருப்பாதான் எடுக்கு. என்னம்மா உன்னை வேலைக்கு வச்ச நேரம் நான் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. உள்ள வந்து கோதை எடுக்குமா?
என்னண்ணா? ஆ
உள்ள வந்து பருப்பாதான் எடுக்கு.
பருப்பா? ஆ பாமாயிலா?
உள்ள வந்து பருப்பா எடுக்குமா? பருப்பு பருப்பு.
பருப்படு. இன்னைக்கு பருப்பு அடிக்கி சாயங்காலம் சம்பளம் வாங்கிட்டு எங்க அத்தை கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்.
பருப்பு அடிக்கிட்டியா?
ஆ அடிக்கிட்டேன் அண்ணாச்சி.
அடிக்கிட்டா சோப்பு சோப்பு வந்து அடுக்கு இந்த பக்கம். சோப்பு எடுத்து இந்த பக்கம் அடுக்கு.
என்ன சொன்னாரு அண்ணாச்சி? என்ன?
என்னம்மா நிக்கிற? சோப்பு எடுத்து அடுக்கு.
ஆ சரி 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 அண்ணாச்சி. சோப்பு எடுக்கணும். என்ன சோப்பு தெரியலையே. சரி இந்த சோப்பு இங்க வைக்கிறேன் அண்ணாச்சி.
சரி வாமா, அதை விடுமா, அதை போட்டு வா. வெளியில போய் தொடப்பத்தை எடுத்து பெருக்கு. லாச்சா வெளியில இருக்கிற தொடப்பத்தை எடுத்து பெருக்கு.
ஆ சரி.
பெருக்கு பெருக்கு.
ஒரு பழம் சாப்பிட வேண்டியதுதான் இன்னைக்கு. வெயில் என்ன வெயில், அலப்பல அமிதமா இருக்கு.
என்னம்மா பண்ற? உன்னை பெருக்க சொன்னா வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. வந்த முத நாளே வந்து தின்னு தீத்துருவியா?
வாழைப்பழம் நல்லா இருக்கு அண்ணாச்சி.
என்ன வேலை பாக்குற?
ம்.
ஆ?
ஒண்ணு மட்டும் சாப்பிட்டுக்க, அதான் சாப்பிடவே இல்லை அண்ணாச்சி.
குடிமா, வேகமா எடுத்து வெளியில பெருக்கு. பெருக்கமா எடுத்து பெருக்குமா.
ஐயோ, அத்தை, அண்ணாச்சி, என்ன தொடப்பத்துல அடிக்க போறாரு. இருங்க, அத்தை கூட்டிட்டு வரேன்.
அட என்ன நம்ம இந்த பொண்ணை சொல்லிட்டோம், இப்பெல்லாம் போட்டோமா ஓடுது. சரி, நம்ம வேலையை போய் பார்ப்போம்டா. சொல்லுமா, என்னம்மா என்ன வேணும் பாப்பா? 10 ரூபா தயிரா? வேற? 15 ரூபா.
வாங்க அத்தை, வாங்க. வந்து அண்ணாச்சியை கேளுங்க. வாங்க அத்தை, வந்து அண்ணாச்சி என்ன கேளுங்க. என்னத்த இங்க நின்றீங்க? வாங்க, வந்து அண்ணாச்சி கேளுங்க அத்தை.
அண்ணாச்சி என்ன சொன்னாரோ, இது என்ன மல்லு கட்டுச்சோ செகட்டு காதை போட்டுட்டு. ஆ.
வாங்க அத்தை, வாங்க.
ரசம் அடுப்புல வச்சிருக்கிறேன், வா வா.
அப்புறம் கேளுங்க அண்ணாச்சி, தொடப்பத்துல அடிக்கிறாரு அத்தை. அண்ணாச்சி இரு, வரேன், வரேன், வரேன்.